திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு துணை முதலமைச்சராக பதவியேற்றார். இந்த நிலையில் ranipet மாவட்டம் சோளிங்கர் பாணாவரம் கூட்டுசாலை பகுதியில் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் தலைமையில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிர்வாகிகள் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்ற கோஷங்கள் எழுப்பினர். இதில் தொமுச தங்கதுரை, மேல் வெங்கடாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு என்கின்ற ஜெகதீசன், கார்த்தி, பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.